அவரு காவல்துறை தலைமை காவல்துறை அதிகாரியுடைய இந்த இந்த ஸ்டாலின் அவருடைய பிரச்சனைக்கு அருள் சட்டமன்ற உறுப்பினர் புகார் அளிக்க வந்தது போய் என்னன்னு போன இடத்துல காவலர்களுக்கு முன்னாடியே தாக்குற ஏற்கனவே தம்பி ஆம்ஸ்டாங் கொலை உங்களுக்கு தெரியும் இப்ப இந்த இவர் கொஞ்சம் தவறுனா என்னை கொண்டிருப்பாங்க இப்ப அண்ணனை வந்து தாக்குறாங்க ஏர்போர்ட் நூத்தி இப்ப தலைவர்களுக்கு இவ்வளவு அச்சுறுத்தல் இருக்கு காவல்துறை தலைமை காவல்துறை அதிகாரியினுடைய தலைவருடைய அலுவலகத்துக்கு சாதாரண குடிகள் எப்படி வாழ்றோம் இதுல எங்க சட்டம் இருக்கு எங்க ஒழுங்கு இருக்கு பாதுகாக்க வேண்டிய காவலர்களே அடிச்சு கொள்ளுவாங்கன்னா என்ன இருக்கு அடிச்சு கொன்னதானே அஜித்த அடிச்சு அப்புறம் காவல்துறை துறைக்கு அதிகாரம் இல்ல நீங்க தலைவர் கையில இருக்கணும் நீங்க திருடங்கையில சாரிய கொடுத்த மாதிரி நீங்க குண்டாஸ் அவர் அவங்க கையில நீங்க கொள்ளக்காரன் கையில நாடக்குடுத்துட்டு திரில்றானே திரில்றானே என்ன இப்படி எப்படி காவல்துறை அவர் கட்டுப்பாட்டுல வச்சு இயங்குதான்னு பாரு